வணக்கம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தவட்டம் லிங்காவடி கிராமத்தில் இருக்கேன் நான் ஒரு முன்னாள் ராணுவ வீரர் எனக்கு இங்கே ஒரு அஞ்சு ஏக்கர் புஞ்ச நிலமாக இருந்துச்சு அதில் எல்லாம் போர் போட்டு தண்ணி ரெண்டு இடத்துல கரண்டு வச்சு பாய்ச்சிகிட்ருக்கேன் திரிய ஒன்று வாங்கி மூணாவது இடத்துல வந்து ஆயில் மோட்டார் மாட்டி டீசல் வாங்கி ஊற்றி வச்சு போனேன் தண்ணி பாய்ச்சி அதனால கரண்ட் வாங்குறதுக்கும் ரொம்ப சிரமம் அந்த இடத்துல அதனால் யூடியூப்பில் கேள்விப்பட்ட இந்த மாதிரி சோலார் மின் இது மாற்றுறாங்கன்னு சொல்லி அப்போ அவங்கள தொடர்பு வச்சு வரவழைச்சு லொக்கேஷன்லாம் காமிச்சு இப்போ அவங்க வந்து நல்ல முறையில் எல்லாமே செட் பண்ணி பிவிசி இந்த பைப்பெல்லாம் நல்லா குவாலிட்டியாக போட்டு நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க மோட்டார் ஓட்டியும் பார்த்தாச்சு நல்லா வெயில் இருக்க நேரம் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வருது கொஞ்சம் வெயில் கம்மியாக நேரம் கம்மியாக வருது ஆனால் ஓரளவுக்கு சக்ஸஸாக ஓடிட்டுருக்கு இனி எப்படியாவது இந்த மரத்தில் நான் உயிர் காப்பாற்றி நல்ல மகசூல் வரும் மணிமா செஞ்சிருவேன் ரொம்ப நன்றி இந்த கேடக் சோலார் கம்பெனியை தொடர்பு கொண்டு அவங்க நாங்கள் வந்து உங்களுக்கு லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் போட்டு தரேன்னு சொன்னாங்க நேற்றுக்கு இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு வந்தாங்க வந்து அவங்கள வந்து லொக்கேஷனில் ரெஸ்ட் எடுக்க விட்டு மறுநாள் இருபத்தி எட்டாம்தேதி காலையில் ஏழு மணிக்கு வேலை ஆரம்பித்தாங்க பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாங்க இப்போ ஒரு மணி நேரமாக மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு நல்ல முறையில் எந்த கோளாறு இல்லை நல்லா இருக்குது ம்